அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு சவுக்கு சங்கர் அப்படிங்கிற புரோக்கர் சங்கர் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. ஒரு நாம் தமிழர் அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம் மனம் திறக்கிறார் ஜெய்ச பாண்டியன் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. நாம் தமிழர் அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலமா? அப்போ வந்து உன்னுடைய முதல் மனைவியின் ஒப்புதல் வாக்குமூலம் அதை நாங்கள் வந்து எடுத்து போட்டுமா? எடுத்து போகிறது என்ன, போட்டு தானே ஆகணும். அதில் உங்கள் முதல் மனைவி சொல்கிறாங்க, இந்த ட்விட்டை பாருங்களேன், சாங் சாதாரண ஆங்கர் மாலதிக்கு அசையா சொத்து நூறு பவுனும் நூறு பவுன் அசையா சொத்தும் அசையும் சொத்து ஒரு கோடிக்கு வீடும் எப்படி வந்தது? மாலதியின் அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபரேஷன் பழையதும் சவுக்கு சங்கர் நட்புக்கு பிறான கணக்குகளை கணக்கெடுக்க வேண்டும். பின் குறிப்பு, சவுக்கு சங்கரின் சட்டப்பூர்வ மனைவி நான் தான் அப்படின்னு சொல்லி அவங்க இன்கம் டேக்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. நிலவு மொழி அப்படிங்கிறவங்க பெத்த இவங்களுக்கு பிறந்த மகளுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா கூட மாதம் கொடுக்க முடியாத ஒரு சில்லற பையதான் வைங்களேன். அப்போது இந்த சில்லற பயலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பெண்களோட தொடர்பு இருக்குது. ஒரு அடியாளின் வாக்கு மூலம்லப்பா, உன் முதல் மனைவியின் வாக்கு மூலம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பேச வேண்டியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருச்சி சூர்யா வந்து பார்த்திங்கன்னா புரோக்கர் சங்கரை பற்றி பல ஃபோட்டோக்கள், வீடியோக்கள், ஆடியோக்கள்லாம் வெளியிட்டிருக்காப்புல. அதில் ஒரு பெண்ணை வந்து ஏமாற்றிருக்கான். அதில் அந்த பெண் வந்து பார்த்திங்கன்னா புரோக்கர் சங்கருக்கு ஹெச்ஐவி இருக்குன்னே சொல்கிறாங்க. ஹெச்ஐவி இருக்குன்னு சொல்லி அதை டெஸ்ட் எடுத்து வந்து போட்டாங்க. இப்போ இதை பற்றியெல்லாம் பேசி ஆகணும்ல, பேசணுங்க. ஏன்னா புரோக்கர் சங்கரை வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா விஜய்கிட்ட காசு வாங்கிட்டு ஆனால் Seeman குறித்து ஆபாசமாக கொச்சையாக அசிங்கமாக பேசுகிறான். அந்த அந்த ஜெயச பாண்டியனை இன்டர்வியூ எடு இன்டர்வியூவில் வந்து உட்கார வச்சுக்கிட்டு அவர் வந்து எப்பயுமே நான் பெத்த நாயக்கம்பாளையம் பெத்த நாயக்கம்பாளையம் பெத்த நாயக்கம்பாளையம்னே பேசுகிறாப்புல. அது என்னடா பெத்த நாயக்கம்பாளையம், ஏதோ ஒன்று இருக்குது. அவர் பிறந்த ஊரில் அப்போ அவர் யாருன்னு ஓரளவுக்கு புரியுதா? அவர் வந்து எப்பயுமே நான் தான் அப்படின்னு சொல்லி கூட என்ன Seeman கூட இருந்துட்டு துரோகம் பண்ண ஒரு பச்சை துரோகி தான் இந்த ஜெய்ச பாண்டியன். அந்த ஜெய்ச பாண்டியன் விட்டு இட்லி குள்ளக்கறி அந்த துப்பாக்கியெல்லாம் வச்சுக்கிட்டு தமிழைன்லாம் வந்து போட்டு அண்ணன் Seeman அவர்கள் பேரை கெடுக்கிறதுக்கு Seeman லாம் ஒரு ஆளே இல்லை அப்படி இப்படின்னு இந்த புரோக்கர் சங்கர் பேசி அண்ணன் Seeman பேரை கெடுக்கிறதுக்கு வேலை பார்க்குறாப்புல. அப்போது நம்ம வந்து அவருடைய உண்மை முகத்தை இப்போ அவர் வந்து எந்த மாதிரி ஒரு கேவலமான நபர், இதில் இடையில வேற விஜயலட்சுமி வேற இழுத்துட்டு வர்றாங்க. அண்ணன் Seeman குறித்து அப்படியே Seeman ஐ வந்து டிசாஸ்டர் பண்ணுறானா. இந்த புரோக்கர் சங்கர் வந்து ஒரு இன்டர்வியூ வந்து எடுப்பானா, Seeman ஐ பற்றி தொடர்ந்து பேசுவானா. Seeman வந்து திமுகட்ட வந்து இது பண்ணிட்டாரு, அதனால தான் விஜய் எதிர்க்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த விகடனில் வந்து அந்த கதை சொல்லி தலைவர் அப்படின்னா அவங்க இப்போ விகடன் அப்படின்னாலே ஃபேக் நியூஸ் அப்படின்னு சொல்லி தெரியும். அது ஃபேக் நியூஸை விட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க திமுக ஆதரவாக நல்லா பார்த்துங்க அண்ணன் Seeman ஐ அழிக்கணும் அப்படின்னு சொல்லி காசு வாங்கிட்டு பண்ணக்கூடிய ஒரு வெக்கங்கட்ட பத்திரிக்கை தான் அந்த விகடன் பத்திரிக்கை. அந்த விகடன் பத்திரிக்கையில் கழுகார் இதை சொல்லிவிட்டார் அதை சொல்லிவிட்டார் அப்படின்னு இஷ்டத்துக்கு கதை எழுதுறான். அப்போது நம்ம இதை பற்றி பேசானே ஆகணும். அதில் வந்து ஒரு திருச்சி சூர்யா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிவு வந்து வெளியிட்டிருக்காப்புல. அதில் இவனுக்கு வந்து ஹெச்ஐவி இருக்குது அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டே வந்துருக்கு. யாருக்கு? புரோக்கர் சங்கருக்கு வந்து ஹெச்ஐவி இருக்குது, எய்ட்ஸ் நோயாளி விஜய் இவன் புரோக்கர் சங்கர். அது சொன்னது நான் இல்லைங்க, திருச்சி சூர்யா வந்து சொல்லியிருக்கேன். அந்த ரிப்போர்ட்டை கூட வந்து வெளியிட்டிருக்காப்புல. அதாவது பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு எம் சங்கர் நாற்பத்தி எட்டு வயசு மேலே அவருக்கு அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா ஹெச்ஐவி அண்டு H I V and two B two four A G and A B detected. அவருக்கு வந்து ஹெச்ஐவி இருக்க வந்து டிடெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க லேபில் இருந்தே. அப்போது இந்த புரோக்கர் சங்கர் ஒரு ஹெச்ஐவி பேஷண்ட் அப்படின்னு சொல்லி தெரியும். பல பெண்களோடு அவனுக்கு வந்து தொடர்பு இருக்குது. அந்த ஃபோட்டோலாம் வந்து பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து ஒரு லெட்டரா மாதிரி போட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணா என்னுடைய பெயர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெயர் வந்து வேணா வைங்க, நான் சவுக்கு சங்கருடன் அஞ்சு வருஷம் வந்து பழகியிருக்காங்க. சரியா, இதுவரை எனக்கு நாலு முறை கருக்கலம் நடந்திருக்குது. அஞ்சு வருஷம் பழக்கத்தில் நாலு வருஷம் கருக்கலை பண்ணியிருக்கேன். அந்த அயோக்கிய மூதேவி இந்த புரோக்கர் சங்கர் வெக்கமே இல்லாதவன். ஃபஸ்ட்டு இந்த நிலவு மொழி அப்படிங்கிறவங்க சொல்கிறாங்க பாருங்கள், அவன் தான் என்னுடைய கணவன், அவங்கள ஏமாற்றிட்டான். அடுத்து இன்னொருத்தவங்க வழக்கறிஞர், அவங்கள ஏமாற்றிட்டான். அடுத்து இவங்களே ஏமாற்றிருக்கான். இது மாதிரி பல பெண்களை ஏமாற்றிருக்கான். என்ன அப்படின்னா, தனக்கு வந்து கொஞ்சம், அதாவது இவன் எப்படின்னா ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளே போய் அந்த கணவன் மனைவியா வாழ்ந்துட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அந்த கணவன்கிட்ட இருந்து பிரித்து விட்டு இவன் வந்து இது பண்ணிக்குவான். அந்த மாதிரி ஒரு நபராக இந்த புரோக்கர் சங்கர். அதே மாதிரி தான் இவங்களே வந்து ஏமாற்றிருக்கான். புரியுதா? அடுத்து என்ன அப்படின்னா, இந்த நான்கு முறை கருக்கலைப்பும் மருத்துவமனைக்கு தனியாக சென்று நானே செய்தேன், அவன் ஒரு முறை கூட வரலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்னுடைய வாழ்க்கையே வந்து முடிவுக்கு வந்துடுச்சு அண்ணா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்னென்னா, ஹெச்ஐவியால் உடல்நிலை மிகவும் மோசமாகி வருகிறது. ஹெச்ஐவி இவங்களுக்கு வந்துருச்சு, புரோக்கர் சங்கர் தொடர்பு இருக்கனால அவனுக்கு எய்ட்ஸ் இருக்குது, இவங்களுக்கு எய்ட்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் லேப்பில் ஒரு ரத்த டெஸ்ட் எடுத்து பதிவு பண்ணும்போது இவனுக்கு எய்ட்ஸ் இருக்குது, இவன் மூலியமாக தான் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ என்னென்னா, எனக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ்னு தெரிஞ்சும் என்னோட உடல் வச்சுக்கிட்டான், அவங்களுக்கு எய்ட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சால் கூட என்ன பண்ணியிருக்கான், இவன் வந்து உடல் வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல பெண்களோட வாழ்க்கையை வந்து கெடுத்துருக்கிறான். கஷ்டப்பட்டு அவன் லேப் ரிப்போர்ட் வாங்கியிருக்கிறான்னா நானூறுக்கும் மேற்பட்ட பெண்களோடு உடலுறவு வச்சுக்கிட்டு இருக்கான்னா நீங்கள் வந்து சொல்கிறது உண்மைதான். அதாவது நானூறுக்கு மேற்பட்ட பெண்களோட உடல் வச்சுருக்கான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிவு வந்து அந்த பெண் வந்து போட்டிருக்காங்க. இது கரெக்டாக இருக்குது. சவுக்கு சங்கரின் மனைவிகளின் வாக்குமூலம், இல்லாட்டினா சவுக்கு சங்கரால் ஏமாற்றப்பட்ட பெண்களின் வாக்குமூலம் அப்படின்னு சொல்லி கரெக்டாக இருக்கா? ம், ஒரு அடியாளின் வாக்குமூலமாக. அந்த பெத்தநாயக பாளையங்காரு அவர் வந்துட்டு அவர் அதே கதை தான். அந்த துரோகியை வந்து ஜெயசம்பண்ட என்ன ஒரே கதை தான் உருட்டிட்டு போல. Seeman உக்கு ஒன்றும் தெரியாது, இவர் தான் எல்லாம் பண்ணார். Seeman வந்து மேடையில் மட்டும்தான் பேசுவார், மற்றபடி அவருக்கு வந்து ஒன்றும் கட்சி கட்டமைப்பு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. Seeman தான் ஜெயிலுக்கு போ போனார். ஆனால் Seeman ஜெயிலில் இருக்கும்போது அது இது பண்ணார், இது பண்ணார். இந்த இவர் த தற்பெருமை அந்த ஜெயசபாண்டே என்னென்னா, இப்போ தலைவர் அங்கே இப்போ இலங்கைக்கு வந்து போவேணான்னு சொல்லி Seeman அம்மா சொல்லிட்டாங்களாமா. ஆனால் ஜெயசபாண்டியன் அம்மா வந்து நீ செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது அது அப்படி தானே அந்த ஜெயசபாண்டியன் வந்து உருட்டு மண்ணை. இதே Saattai துறை Saattai வலையொலி அந்த செல்லுலேருந்து அமீர் ஆடிய வெளியே வந்தோடனே முட்டு கொடுத்து பேசினது, இதே ஈவேரா போட்டு பொழந்தது எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் இந்த பக்கம் போய் விலை போயிட்டு திமுக விலை போயிட்டு அந்த Seeman அழிக்கிற ப்ரொஜெக்டை இது வாங்கியிருக்கு. திமுக இருந்து இவனும் ப்ரொஜெக்ட் வாங்கியிருக்கான் அந்த புரோக்கர் சங்கர். வாங்கிட்டு ரெண்டு பேரும் பேசுகிறாங்க.
இதில் என்னென்னா, இதில் வந்து குறிப்பாக நம்ம வந்து ஒரு சில ஃபோட்டோக்கள்லாம் பார்க்க வேண்டிய, இவன் ஒரு கஞ்சா குடிக்கி, கஞ்சா கேஸில் கைது பண்ணாங்கல்ல, அப்போ கூட அந்த Seeman குரல் கொடுத்துருப்பாரு வந்து கஞ்சா கேஸெல்லாம் இருக்காது அதெல்லாம் இருக்குது. இவன் கஞ்சா குடிக்கி தான் அந்த போட்டா இருக்கே, கஞ்சா குடிச்சிட்டு அதில் இந்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தான் வந்து வைரல். இதில் நீங்கள் நான் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி நினச்சா கூட இந்த ஆதாரமெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. நேராக ட்விட்டரில் போங்க, எஸ்சிஎக்ஸ்ன்னு போட்டு சவுக்குன்னு போடுங்க. எப்படி போடுங்க? எஸ்சிஎக்ஸு சவுக்குன்னு போடுங்க, வந்துடும், ஃபுல்லாக வந்துடும். வே ரொம்ப சுலபம் தான். அதில் வந்து பாருங்கள், இவன் வந்து ஃபார்ம் ஹவுஸில் வந்து உக்காந்துட்டு அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ அமைச்சிருக்கான். அப்போ வந்து அவங்க போட்டுருங்க, வா ஜாலியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பதில் போட்டோன்னே இவன் சொல்கிறான், ஹவுஸ் my form ஒருத்திக்கு காண்டு அப்படின்னு சொல்லி போட்டுட்டு உனக்காக தான் கையில் பண்ணாமல் இருக்கேன். இந்த பார்த்தீங்களா, கையில் பண்ணாமல் இருக்காராம். ம் ஓகே ஓகே பார்த்தீங்களா, புரோக்கர் வந்து அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்களோட மோத்தம் இதெல்லாம் நம்ம வெளியிட வேண்டாம் தான் இருக்கும். இந்த ஃபோட்டோலாம் நிறையா ஃபோட்டோ இருக்குது, அந்த ஃபோட்டோலாம் வெளியிட வேண்டாம். வெளியிட்டது ஒன்றும் இல்லை, நம்ம சேனலுக்கு தான் வந்து அவமானம். நம்ம சேனலை பல பெண்களை வந்து பார்ப்பாங்க, அதனால தான் அவமானம். பல பெண்களை ஏமாற்றிருக்காங்க. நீங்கள் ட்விட்டரில் போய் எஸ்சி எக்ஸ்ன்னு போட்டு சவுக்குன்னு போடுங்க, எல்லாம் வந்துடும். இப்போ எதனால் நம்ம இதை பேசுகிறோம் அப்படின்னா, எதுக்கு நீங்கள் வந்து இப்போ சவுக்கு சங்கரை வந்து அடிக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு எதனால் வந்து இவ்வளோ தூரம் நம்மளுக்கு பேசுகிறோம்? ஏன்னா இந்த இதை திருச்சூரி அதை வெளியிட்டப்போ கூட நம்ம சரியாக வந்து இதை பற்றி இவ்வளோ டீட்டெயிலாக பேசலை. எதனால் இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, சவுக்கு சங்கரை அண்ணன் Seeman அவர்களுடைய ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா தரம் தாழ்ந்து பேசுகிறாப்புல, ரொம்ப தரம் தாழ்ந்து பேசுகிறாப்புல. இஷ்டத்துக்கு வந்து விமர்சனங்கிற பேரில் வந்து அண்ணன் Seeman ஐ வந்து விஜயலட்சுமி அந்த விஷயத்துக்குனால தான் வந்து போய் சந்திச்சாருன்னு இவர் ஏதோ உட்காந்து பார்த்த மாதிரி அதில் வந்து பிளான் போட்டு அண்ணன் Seeman ஐ டெய்லி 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 இப்போ மட்டப்படுத்தின மாதிரி பேசிகிட்டே இருக்காப்புல. அப்போது சவுக்கு சங்கரை பற்றி திருப்பி நம்ம பேசணும். நம்ம இந்த செய்தி எங்கேயுமே போலியாலாம் வந்து பேச கிடையாது. சவுக்கு சங்கர் மேலே திருச்சூரியா வந்து வெளியிட்ட ஆதாரம். அப்போது சவுக்கு சங்கர் அவர்களே, நீங்கள் வந்து அண்ணன் Seeman குறித்து பேசுனீங்க, இன்னும் நீங்கள் கொச்சையாக பேசுவீங்க, உங்களுக்கு தான் அந்த எல்லை தெரியும், நீங்கள் தான் ஒரு புரோக்கர் சங்கர் அப்படின்னு சொல்லி பேச நினச்சிங்கன்னா அப்புறம் உங்களுடைய முகத்திரைகள் தம்பிகளால் கிழிக்கப்படும். புரியுதா? நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லி தெரியும். அந்த ஜெயச பாண்டியனா அது ஐயய்ய அது ஒரு தற்பெருமையா? ஆ பத்து நிமிஷம் சேர்ந்தா அப்படி பேசுறியா அது மேடையில். அவர் அண்ணன் Seeman உழைப்பு அப்படியே கட்சி வளர்த்தது வந்து Seeman கிடையாது, அது நான் தான் நான் தான் Seeman வந்து அங்கே கூப்பிட்டு போனேன் இங்கே கூப்பிட்டு போனேன் என்னென்னமோ கதை விடுவாப்புல. Seeman ஐ சினிமா துறை கூட்டு வந்தே ஜெயச பாண்டியன். ஆனால் ஜெயச பாண்டியன் ஒரு படம் கூட டைரக்ஷன் பண்ணல, Seeman ஐ அஞ்சு படம் டைரக்ஷன் பண்ணிட்டார். அசிஸ்டன்ட் டேரக்டாகவே சுற்றிட்டு இருக்குன்னா புரியுதா ஜெயச பாண்டியன் அவர்கள்? சரி, அதனால் இது இந்த விமர்சனத்துக்கே கதறுவானுங்க. ஆனால் வந்து அவன் என்னென்ன பாருங்க, கூட இருந்துகிட்டே குளிப்பறிக்கிற கூட்டம் இருக்குது. அதனால் யாரையுமே நம்பாதீங்க. இன்றைய நண்பன் நாளைய வந்து துரோகியாக மாறுவான். அதுவும் இந்த மாதிரி ஆட்களெல்லாம் பழகவே கூடாது. ஜெயிச்ச மாதிரி ஆள்லாம் பெத்தநாயக்கம்பாளையம் பெத்தநாயக்கம்பாளையம்னு சொல்கிற ஆட்களோட பழகவே பழகாதீங்க, ஆபத்தாக போய் முடிஞ்சிட போகுது. ம் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.